அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு அஞ்சுல ஏழாம் திருமுறையின் ஆசிரியராகிய சுந்தரர் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். சுந்தரர் கைலாயத்தில் இவருக்கு ஆலால சுந்தரனார் என்று பெயர். ஆலால சுந்தரனார் கைலாயத்தில் மோகித்த பெண்கள் இருவர், கமலினி, அனித்தி அனிதித்தை. சுந்தரர் பிறந்த ஊர் திருநாவலூர். பெற்றோர் சடையனார், இசைஞானியார். இயற்பெயர் ஆரூரர், நம்பி ஆரூரர். மகன்மை தத்தெடுத்துக் கொண்டவர் நரசிங்க முனையர் என்ற அரசர். நாடு திருமுனைப்பாடி நாடு. இவரது வேறு பெயர்கள் வன்தொண்டர், தம்பிரான் தோழர் எனப்பட்டார். இறைவனையே மனைவியிடம் தூது அனுப்பியதால் வன்தொண்டர் எனப்பட்டார். இறைவனுக்கு தோழன் ஆதலால் தம்பிரான் தோழர் எனப்பட்டார். சிவனுக்கு ஒரு பெயர் தம்பிரான் என்பது. சிவபெருமானின் தோழர் என்னும் பொருள் தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்பட்டார். சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம் திருவெண்ணை நல்லூர். திருவாரூரில் பரவியாரை பரவையாரை கமலினி, முற்பிறவில் கமலினி தான் இந்த பிறவில் பரவையார், பரவையாரை மணந்தார். திருவொற்றியூரில் சங்கிலியாரை அனிதித்தையை மணந்தார். திருப்புகலூரில் செங்கல்லை பொன்னாக்கினார். பொன்னை மணிமுத்தாற்றில் இட்டு திருவாரூர் குளத்தில் பெற்றார். மணிமுத்தாறுங்கிறது திருநெல்வேலி. அங்க தங்கத்தை போட்டு ம திருவாரூர் குளத்தில் இதனை எடுத்தார். திருவெண்பாக்கத்தில் கோல் பெற்றார். காஞ்சி ஏம்பா ஏகாம்பரநாதரை பாடி இடக்கண் பெற்றார். திருவாரூரில் வழக்கண் பெற்றார். பரவையாரின் ஊழலை தவிர்க்க இறைவனையே இருமுறை தூது அனுப்பினார். திருப்புக்கொளித்தலம் அவிநாசி என்ற ஊரில் முதலை விளங்கிய பாலகனை மீட்டார். திருவாரூர் கோவிலில் உள்ள திருவாசிரிய மண்டபத்தில் திருத்தொங்கை திருத்தொண்டர் தொகை பாடினார். திருத்தொண்டர் தொகை தான் பின்னால பெரிய புராணமா மாறுவதற்கு காரணமா அமைஞ்சிச்சு. திருத்தொண்டர் தொகையின் முதலடி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்பது. சுந்தரரின் நண்பர் சேரமான் பெருமாள் நாயனார், திருக்கைலாய ஞான உலா ஆசிரியர். உயிருடன் கைலாயத்திற்கு சென்றவர் இவர். சுந்தரருடன் தொடர்பு கொண்டிருந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். தம் பதினெட்டாம் வயதில் சேரமான் பெருமாள் நாயனார் குதிரையில் வர தாம் வெள்ளை யானை மீது ஏறி திருக்கையிலை அடைந்தார். ஆதி உலா என்பது திருக்கைலாய திருக்கைலாய நாதர் உலாவை பாடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். இவர் தம் கொள்கையால் இவர் மீது பகை கொண்டவர்கள் இருவர். ஒன்னு விரல் மீண்ட நாயனார், இன்னொன்னு ஏயர்கோன் கலிக்காம நாயனார். பாடியவை நூறு பதிகம், ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள். இவர்தம் பாடல்கள் ஏழாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளன. சுந்தரர் யோக முறை என்ற சக மார்க்கத்தினர் தோழ மார்க்கம். மேற்கோள்கள் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாய் என்பது முதல் பாடல். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து தம்மானை அறியாத சாதியாரும் உணரோ என்பதெல்லாம் சுந்தரர் பாடல் பாடலுக்கு மேற்கோள்களாக கொடுத்திருக்காங்க. அடுத்த இலக்கிய வரலாறுல சுந்தரர் குறித்த செய்தி.
சுந்தரர் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் அந்தணர் மரபில் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக பிறந்தார். அவரை நரசிங்க முனையர் என்ற மன்னர் தத்தெடுத்து வளர்த்தார். ரொம்ப இளம் வயதிலே அழகா இருந்தனால சுந்தரர்னு பேர் வைக்கிறாங்க. சுந்தரம் என்றால் அழகு என்று பொருள். ஒரு நாள் வீதியில் விளையாடும் போது திருமுனை நாட்டு திருமுனைப்பாடி நாட்டின் அரசன் தர நரசிங்க முனையர் வந்து நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் வருந்தியவர் சுந்தரரை பார்த்து ஆஹ் மகிமை எடுத்துக்கொண்டார், தத்தெடுத்துக் கொண்டார். முதற்கண் திருவெண்ணெய்நல்லூரில் மணமேடையில் சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொள்ளும் போது இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர் சுந்தரர். இறைவன் இவர் தமக்கு வழிகா வழியடிமை என்று கூறி நிறுவினார். இவர் வந்து வழி வழியாக அடிமை அப்படின்னு சொல்லி ஒரு ஓலையை கொடுத்து திருமணத்தை தடுத்து நிறுத்துவார். அந்த செய்தியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பின்னர் இவர் திருவாரூரில் கணிகையர் குல பறவையாரையும் திருவொற்றியூரில் வேளாளர் குல சங்கிலி நாச்சியாரையும் மணந்து கொண்டார். இறைவனை தம் தோழராக எண்ணி தமக்கு வேண்டியவற்றை கேட்டு பெற்றுக் கொண்டார். மகிழ்ச்சியோடு இன்ப வாழ்வு நடத்தி இறையன்புக்கு பாத்திரமானார். தம்பிரான் தோழர், நாவலூரார், வன்தொண்டர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். இறைவனை பித்தா பிறைசூடி என பாடத் தொடங்கினார். இவர் பாடல்களில் இயற்கை வர்ணனைகளும் வரலாற்று செய்திகளும் நாடு நகர் பற்றிய குறிப்புகளும் மிகுதி என்பர். அவை ஏழாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே திருஞான சம்பந்தர் பாடல்ல வர்ணனைகள் அதிகம், திருநாவுக்கரசர் பாடல்கள வர்ணனை குறைவு, மீண்டும் சுந்தரர் பாடல்கள வர்ணனைகள் அதிகம். அதே மாதிரி வரலாற்று செய்திகள் அதிகமாக இருக்கு இவரது பாடல்கள்ல. நாடு நகர் பற்றிய குறிப்புகளும் சுந்தரர் பாடல்கள்ல அதிகமாக இருக்கு. இவர் பாடியனவாக கருதப்படும் முப்பத்தெட்டாயிரம் திருப்பாடல்கள் இன்று ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் அடங்கிய நூறு பதிகங்களே கிடைக்கின்றன. இவர் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு என்பது பலரின் கருத்தாகும். இவர் மன்னர்களை பாடுவதை விடுத்து இறைவனை பாட வருமாறு புலவர்களை அழைக்கின்றார். ரொம்ப முக்கியமான செய்தி. அன்றைய காலத்துல மன்னர்களை பாடுறதுதான் வழக்கமாகவும் மன்னர்களை பாடுவதை விட்டுவிட்டு இறைவனை பாடுமாறு புலவர்களை அழைத்த பெருமை சுந்தரருக்கு உண்டு. இறைவனை சமமாக பாவித்து நகைச்சுவை கலந்து இவர் பாடும் மரபு பிற நாயன்மார்களிலிருந்து வேறுபட்டதாகும். உண்மையே நம்பி இருப்பவர்களை மோசம் செய்கிறீரே, மதியுடையவர் போல நடந்து கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்லி இறைவனை பார்த்து சொல்ற, அறிவு இருக்கா, அறிவில்லாத மாதிரி நடந்துக்கிறேங்கிறார். ஆபத்து காலத்தில் உம்மை ஒற்றி வைத்து கடன் பெற்று உண்ண முடியுமா என கேட்கும் அளவுக்கு இவருக்கு ஆண்டவனிடம் உரிமை உணர்வு வைத்திருந்தது. என்னோட கஷ்ட காலத்துல உன்னை கொண்டு போய் நான் அடக்கம் அடமானம் வைக்க முடியும்னு இறைவனை பார்த்து கேட்கிறார். திருவோணகாந்தன் தனிப்பாடல்களை இதை காணலாம். இதை வந்து சுந்தரர் பாடல்கள் வந்து திருவோணகாந்தன் தனிப்பாடல்ல இந்த இந்த செய்தியை சொல்றாங்க பாருங்களேன். இதேதான் பெற்ற பொழுதும் பெறாத பொழுதும் பேணி உன் கழல் ஏத்துவார்கள் மற்றோர் பற்றிலர் என்றிறங்கி மதியுடையவர் செய்கை செய்யீர் அற்ற பொழுதும் அளந்த பொழுதும் ஆவர்கால் தடிகேள் உம்மை ஒற்றி வைத்தெங்கு உண்ணலாமோ, உன்னை அடகு வச்சா நான் சாப்பிட முடியும் பொருள் இல்லாம அப்படின்னு சொல்லி இறைவனை பார்த்து பாடுறாரு சுந்தரர். ஓணகாந்தன் தளியூரிலே என திருக்கா திருவோணகாந்தன் தனிப்பாடல்கள்ல இந்த செய்தி இருக்கு. இவர் பாடிய திருத்தொண்டர் தொகையை நம்பியாண்டார் நம்பியாலும் சேக்கிழாரும் முறையே திருத்தொண்டர் திருவந்தாதியாகவும் திருத்தொண்டர் புராணமும் பாட காரணமாயிற்று. திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் மரபில் வந்த பெண் ஒருவரால் தேவாரம் பன்னடிவு செய்யப்பட்டது என்பர்.
சுந்தரர். அடுத்த இலக்கிய வரலாறு சுந்தரர் குறித்த செய்தி. இயற்பெயர் ஆரூரர். இவர் அழகில் மயங்கிய நரசிங்க முனையர் என்னும் குறுநில மன்னரால் தத்தெடுக்கப்பட்டு மன்னன் மகனாக வளர்ந்தார். சுந்தரர் வாழ்வில் நிகழ்ந்த அற்புதங்கள் என்னெல்லாம் சுந்தரர் வந்து இறைவனுக்கு இறைவன் வந்து சுந்தரருக்காக செய்தது அப்படின்னு பாக்குறப்போ, பனிரெண்டாயிரம் பொன்னை மணிமுத்தாற்றில் போட்டு கமலாலயத்தில் எடுத்தார். மணிமுத்தாறு திருநெல்வேலி, கமலாலயம் இருப்பது திருவாரூர். பனிரெண்டாயிரம் பொற்காசுகளை மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டு அந்த பொற்காசுகள் அனைத்தையும் திருவாரூரில் எடுத்தார். இவர் பொருட்டு காவிரியாறு இரண்டு கூறாக பிளந்து நின்றதாம். திருப்புகழூரில் தலையில் வைத்த செங்கல் தங்கக்கல்லாக மாறியது. வாழ்நாள் முழுவதும் மனக்கோலத்துடனே வாழ்ந்தவர் சுந்தரர். கணிகையர் குலத்து பரவையார் மீது காதல் கொண்டார். இவரது காதலுக்கு சிவபெருமானே பாலமாக இருந்து உதவி புரிந்தார். இதனை பறவை என்னும் என் காதலிக்கும் எனக்கும் பற்றாக உள்ள பெருமானே என்று சுந்தரரே குறிப்பிட்டுள்ளார். இவரது பதினாறாவது வயதில் திருமணத்தன்று இறைவனை முதியவர் வடிவில் நேரில் வந்து ஓலை காட்டி ஆட்சி ஆவணம் அயலார் காட்சி என்னும் மூவகை சான்றுகளாலும் சுந்தரர் தனது அடிமை என நிறுவினார். தன்னை அடிமை என கூறிய இறைவனை பித்தா என கோபித்து பேசினார். இறைவன் சுந்தரரை ஆட்கொண்ட பின் பித்தா என தொடங்கி பாடுமாறு பணித்தார். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாள என்ற பதிகத்தை பாடினார். இருக்கண் பார்வை இழந்தவர். காஞ்சியில் ஒரு கண்ணையும் திருவாரூர் மற்றொரு கண்ணையும் பெற்றார். இறைவனோட திருவிளையாடலால இரண்டு கண் பார்வையும் இழக்கிறார். பின்னர் இறைவனை வணங்கி காஞ்சியில் ஒரு கண்ணையும் திருவாரூரில் மற்றொரு கண்ணையும் பெற்றார். அவிநாசியில் முதலை உண்ட பாலகனை கரைவாய் முதலை முதலையை பிள்ளை தரச்சொல்லு காலனே என பாடி உயிரோடு வரச் செய்தார். சேரமான் பெருமாள் நாயனார் வெள்ளை யானை மீது அமர்ந்து கைலை சென்றார். மன்னர் மகனாக அனைத்து இன்பங்களையும் பெற்று வாழ்ந்தவர் சுந்தரர். இறைவன் தடுத்தாட்கொண்ட வாழ்வாவது மாயமிது மண்ணாவது திண்ணம் பால் போவது பிறவிக்கடல் பசுநோய் செய்த பரிதான் தாழாது அறம் செய்மின் தடங்கண்ணான் மலரேனும் கீழ் மேலுற நின்றான் திரு கேதாரம் எனீரே என பாடும் மனப்பக்குவம் கொண்டார். சுந்தரருக்கு வழங்கப்படும் பெயர்கள். புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் மகளை மணக்கும் போது இறைவனை முதியவர் வடிவில் வந்து வலிய வந்து ஆட்கொண்டதால் வன்தொண்டர் எனப்படுகின்றார். இறைவனுடன் தோழமை உறவு பூண்டிருந்ததால் தம்பிரான் தோழர் எனப்படுகின்றார். சேரமான் பெருமாள் நாயனார் நண்பராக இருந்தால் சேரமான் தோழர் எனப்பட்டார். திருநாவலூரில் பிறந்ததனால் திருநாவலூரார் என பெயர் பெற்றார். சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையை பெரிய புராணத்திற்கு அடிப்படை. இவர் பாடிய முப்பத்தி எட்டாயிரம் பாடல்கள், கிடைப்பன ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள். இவர் எண்பத்தி ஒரு வயது வரை வாழ்ந்தார். மன்னிக்கணும், பதினெட்டு வயது வரை தான் வாழ்ந்திருக்கார். எண்பத்தி ஒரு வயது வாழ்ந்தவர் திருநாவுக்கரசர் தான். இந்த இலக்கிய இலக்கிய வரலாறு பிழை இருக்கு. பரவையாரை காதல் மணம் புரிந்து கொண்டார். வேளாளர் குல பெண்ணான சங்கிலி நாச்சியாரை இரண்டாம் மனைவியாக திருமணம் புரிந்து வாழ்ந்தார். காடவர் கோன், கழற்சிங்கன், நந்திவர்ம பல்லவன், இரண்டாம் நரசிம்மன், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் இவர் காலத்தவர். காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டின் பிற்பகுதி மற்றும் எட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதி அப்படிங்கிறாங்க. கருமிகளை பாடுவதை காட்டிலும் கடவுளை பாடுவதே நலம் என்பதை சொல்றாங்க. அரசர்களை பாடுவதை காட்டிலும் இறைவனை பாட வாருங்கள் என்று புலவர்களை அழைத்த பெருமை சுந்தரர் கூடின ஏற்கனவே நம்ம பார்த்த அந்த செய்தி.
ஏழாம் திருமுறை. அடுத்த இலக்கிய வரலாறுல சுந்தரர் குறித்த செய்தி. ஏழாம் திருமுறை பாடியவர் சுந்தரர் ஆவார். இவரது இயற்பெயர் ஆரூரர். இவரது அழகில் மயங்கிய நரசிங்க முனையர் குறுநில நரசிங்க முனையர் என்னும் குறுநில மன்னர் தத்தெடுத்து தத்தெடுத்து வளர்க்கிறார். திருமுனைப்பாட்டி திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூர் என்ற ஊரில் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் மகனாக பிறந்தவர். சடங்கவி சிவாச்சாரியார் மகளை மணக்கும் போது இறை முதியவர் வடிவில் நேரில் வழியே வந்து சுந்தரரை ஆட்கொண்டார். அப்போது சுந்தரர் பித்தனை என ஏசினார். இறைவனை வன்மையாக வார்த்தைகளால் ஏசியதால் சுந்தருக்கு வன்தொண்டர் என்று பெயர். இறைவனுடன் தோழமை உறவு புண்ணிய தம்பிரான் தோழரானார். சேரமான் பெருமாள் நாயனின் நண்பனாக இருந்தால் சேரமான் தோழரானார். திருநாவலூரில் பிறந்தார், திருநாவலூரானார். தன்னை தடுத்தாட்கொண்டது சிவபெருமான் என அறிந்தும் சிவபெருமான் கேட்டதற்கேற்ப பித்தா பெரிசூடி பெருமானே அருளான திருப்பதிகத்தை பாடினார். இவர் பாடிய முதற் பதிகம், அதுதான் அவர் பாடிய முதற் பதிகம். இவர் பாடல்கள் திருப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. திருஞான சம்பந்தர் பாடல்கள் வந்து திருக்கடை காப்புன்ற பெயர்ல வழங்கப்படுது. திருநாவுக்கரசரோடது நம்ம பார்த்தோம் திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் என்று மூன்றாக அழைக்கப்படுது. சுந்தரர் பாடிய தேவாரம் திருப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையை பெரிய புராணத்தின் முதல் நூலாக அமைந்தது. இவர் பாடிய முப்பத்தி ரெண்டாயிரம் பாடல்கள் ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. பதினெட்டு பெண் பண்கள்ல பாடியிருக்கிறார். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஆஹ் திருஞான சம்பந்தர் வந்து இருபத்தி ஒரு பண்கள்ல பாடியிருப்பார். திருநாவுக்கரசர் பத்து பண்கள்ல பாடியிருப்பார். சுந்தரர் பதினெட்டு பண்களில் பாடியிருக்கிறார். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. காலத்துல முரண்பாடு இருக்கு. காடவர்கோன் கழற்சிங்கர், நந்திவர்ம பல்லவன், இரண்டாம் நரசிம்மன், திருமங்கை ஆழ்வார் இவர் காலத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. திருவாரூரில் பரவை நாச்சியாரும் திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரையும் மணந்து கொண்டார். இவர் மண்ணுலகில் வாழ்ந்தது வெறும் பதினெட்டு ஆண்டுகள் தான். பதினெட்டாயிரம் பொன்னை மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் இவர் எடுக்கிறார். இவருக்காக காவேரி இரண்டாக பிளந்தது. திருப்புகூரில் தலையில் வைத்த செங்கல் தங்க கல்லாக மாறியது. இருக்கண் பார்வை இழந்து காஞ்சியில் ஒரு கண்ணையும் திருவாரூரில் மற்றொரு கண்ணையும் பெற்றார். அவிநாசியில் முதலை உண்ட பாலகனை கரைவாய் முதலை பிள்ளை முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனே என பாடி உயிருடன் வரச் செய்தார். சேரமான் பெருமாள் நாயனோடு வெள்ளை யானை மீதி அமர்ந்து கைலை சென்றார். இதெல்லாம் இவரது வாழ்வில் நிகழ்ந்த அற்புதங்கள். சிவபெருமானை நாடி ஊர் ஊராக போனபோது மழபாடியுள் இருக்கும் சிவனை மறந்து சுந்தரர் சென்றுவிட சிவன் என்னை மறந்தனையோ என கேட்க திருமலை திருமலப்பாடியில நடந்த சம்பவம் இது. ஊர் ஊரா போனவர் திருமலப்பாடியில் இருக்கக்கூடிய இறைவனை மறந்துட்டு அவர் தாண்டி போயிடுறார். உடனே சிவன் சொல்றாராம், என்னை மறந்தனையோ என்று சுந்தரரை பார்த்து சுந்தரர் பொன்னார் மேனியினே புலித்தோலை அரைக்கசித்து மின்னார் செஞ்சடை மேல்மிளிர் கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உனையல்லால் இனியாரே நினைக்கிறேன், உன்னை தவிர வேற யார் நினைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான பாடலை பாடியிருக்கிறார். இவருடைய மார்க்கம் சகமார்க்கம், யோக நெறிங்கிறாங்க. நண்பன் தோழனாக ஏற்றுக்கொண்டவன். இவர் இறைவனை பற்றி பாடிய பாடல்கள் தோழமை உணர்வு தான் அதிகமா இருக்கு அப்படிங்கிற. அடுத்த இலக்கிய வரலாறு சுந்தரர் பாடியவை ஏழாம் திருமுறை. இது வந்து தேவார பதிகத்தில் மூன்றாம் அமைஞ்சிருக்கு. இந்த ஏழாம் திருமுறைக்கு திருப்பாட்டு அப்படின்னு பெயர்.
நம்ம மற்ற செய்தி எல்லாமே அப்படியே பார்த்தப்போ இதெல்லாமே ஏற்கனவே மூன்று நான்கு இலக்கிய வரலாறுகள் பார்த்த செய்திகள் தான். பதினெட்டு பண்கள். இது வந்து கலிப்பா வகையில் அடங்கும் அப்படிங்கிறாங்க. இவர் பாடல்ல பதினெட்டு பண்கள் இருக்கு. இது வந்து கலிப்பா வகையில் அடங்கும். இது முக்கியமான செய்தி. அஹ் இவர் மற்ற செய்தியெல்லாம் பாக்குறப்போ வன் தொண்டர், யோகநெறி, இது எல்லாமே நமக்கு தோழமை உணர்வு விஞ்சப்பாடியவர், இந்த செய்திகள் எல்லாமே திரும்ப திரும்ப இலக்கிய வரலாறுகள் கூறியது கூறுதல் முறையில சொல்லிக்கிட்டே வருது. பதினெட்டு வாழ்ந்த காலம்தான், பதினெட்டு வயதுக்கு வரைக்கும் தான் இவர் வாழ்றார். திருமலப்பாடியில இறைவனை வந்து இறைவனே என்னை மறந்தனையோ என கேட்டு அஹ் சுந்தரர் பாடிய பாடல் தான் அந்த பொன்னார் மேனியனே என தொடரக்கூடிய பாடல். மேற்குறிப்பிட்ட மூவரும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம் ஆயிற்று. இதனை மூவர் பாடிய தேவாரம் என்பர். தேவாரம் மூவர், மூவர் முதலிகள் என்றெல்லாம் இவர்கள் அழைக்கப்படுகின்றனர். தேவாரம், தே என்றால் தெய்வம், வாரம் என்றால் அன்பு, அன்பு தெய்வத்தில் மேல் கொண்ட அன்பினால் தோன்றிய பாடல்கள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு, இறுதி இலக்கிய வரலாறு. கிட்டத்தட்ட திருநாவலூரில் சைவ அந்தணர் குலத்தில் பிறந்தவர். சடையனார் இசைஞானியார் பெற்றோர். நரசிங்க முனையாரால் தத்தெடுக்கப்பட்டவர். ஏழாம் திருமுறை பாடியவர். தோழ தோழமை நெறியை கொண்டவர். இவரது பாடல்கள் தம்பிரான் தோழர், சேரமான் தோழர், திருநாவலூரார், வன்தொண்டர், ஆளுடைய நம்பி என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர். பித்தா பிறைசூடி என்பது முதல் பதிகம். காலம் அப்படின்னு பார்க்கிறப்போ ஏழாம் நூற்றாண்டின் முற்பகுதி, எட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி. இவரது பாடிய திருமுறைகள் திருப்பாட்டு அப்படின்னு அழைக்கப்படுது. நமக்கு ஏற்கனவே தெரியும் அவர் பாடல்கள், பதிகங்கள் எல்லாமே. இவர் பாடல்களில் எளிமை, நகைச்சுவை உணர்வு, இயற்கை வர்ணனை ஆகியன மிளிரும். சைவ அடியார் வரலாறு, நாட்டு பிரிவுகள், ஆறுகள், கோவில் பாண்டரங்கங்கள், இசை, நடனம் ஆகிய பற்றிய குறிப்புகளை இவர் பாடல்களில் காண முடிகிறது. அவிநாசியில் முதலையுண்ட பிள்ளை எழுப்பியமை, இறைவனை தூது செல்ல வைத்தது, மணிமுத்தாற்றில் போன்ற பொன்னை கமலாலயத்தில் எடுத்து போன்ற அற்புதங்களை நிகழ்த்தியவர். இந்த மழபாடி இறைவனை வணங்கிய பாடலையும் இங்க கொடுத்திருக்காங்க. அரும்பருகே சுரும்பருவ அரும்பதம் பண்பாட அணிமயில்கள் நடமாடும் அழிப்பொழில் சூழ் அயலின் கரும்பருகே கருங்குவளை கண்வளரும் கழனி கமலங்கள் முகமலரும் கலைய நல்லூர் காணே. நல்லூரை வாழ்த்துறார். இயற்கை வர்ணனைக்கு இந்த பாடல் சான்றா இருக்கு. இந்த மூணு பேரையும் தேவார மூவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. இத்துடன் சுந்தரர் குறித்த தகவல்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.